இவங்களுக்கு ரெக்கையெல்லாம் இருக்க ஒரு குழந்தை கிடக்குது. ஆனா இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுடா அப்படின்னு பொத்தி பொத்தி வளர்த்திட்டு இருக்காங்க. இந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் வேணும்னா கூட ஒரு பொம்மையை வாங்கி அந்த பொம்மை கிட்ட இருந்து இந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் போட்டு விடுறாங்க. இந்த பிள்ளைய ஒரு மனுஷன் மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த புள்ள பறக்க தான் ட்ரை பண்ணுது. சரி சாப்பிட சொல்லி கொடுக்கலாம், சரி தூங்குறதுக்கு எப்படின்னு சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா எதுவுமே இந்த பிள்ளைக்கு செட் ஆகல. அது பறக்க மட்டுமே ட்ரை பண்ணிட்டு இருக்கு பறவைகளை பார்த்து. சரி வெளியே கூட்டிட்டு போலாம் அப்படின்னு யாருக்குமே தெரியாம வெளியே கூட்டிட்டு போறாங்க. அங்கேயே இந்த குழந்தை என்ன சின்னதா இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இவங்களும் என்ன பதில் சொல்றதுனே தெரியாம கட கட கடன்னு கூட்டிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்குள்ள போயிடுறாங்க. அங்க போய் புள்ளைய ரெஸ்ட் ரூம்ல உட்கார வச்சுட்டு இவங்க வெளியே நின்று இருக்காங்க. என்னடா ரொம்ப நேரம் ஆச்சு, இவன் நம்மளை கூப்பிடவே இல்லையே அப்படின்னு உள்ள போய் பாக்குறாங்க. ஷூ மட்டும்தான் இருக்கு. அந்த புள்ளைய மேல பார்த்தா பறந்து போயிட்டு இருக்கு. ஏன் இங்க வா இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வரமாட்டேனே அப்படின்னு தெரிச்சு ஓடிடுது. நம்ம குழந்தை எப்படி பறந்து போயிடுச்சு நம்மளை விட்டுட்டு அப்படின்னு ஃபீலிங்கா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட உட்காந்து கதறிட்டு இருக்காங்க. ஆனா அந்த குழந்தை வானத்துல பற பற பறன்னு பறந்துட்டு இருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சுத்தி வளைச்செல்லாம் பறந்துட்டு இருக்கும்போது எதிர் திசையில செம்மையா காத்தடிக்குது. இந்த ஃபர்ஸ்ட் டைம் பறக்கிறனால அதுக்கு எப்படி அதை ஃபேஸ் பண்ணணும் தெரியல. டக்குன்னு ஒரு வீட்டுக்குள்ள விழுந்துருது மேல இருந்து. ஏன் நீ யார் நீ அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அந்த புள்ள ஒரு ரியாக்ஷனுமே பண்ண மாட்டேங்குது. அந்த பொண்ணுக்கு இந்த பறவையை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போயிடுது. அடுத்த நிமிஷமே அம்மா நீ இந்த ரெக்கை எங்க வாங்கின அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கு. இந்த பொண்ணு இந்த பறவையாட்ட இருக்க குழந்தைகிட்டயே ஃபுல் டைம் ஸ்பெண்ட் பண்ணுது. ஏன்னா அவங்க அப்பா அம்மா பிஸி பிஸி பிஸின்னு ஒர்க்லயே இருப்பாங்களாம். சரி நானும் பறவை தான், வா நம்ம போய் மரத்துல தூங்கலாம் அப்படின்னு அந்த குழந்தைய கூட்டிட்டு நடு ராத்திரி மரத்துல போய் உட்காரலான்ட்டு போறாங்க. அந்த பறவை டக் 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 மேல போயிடுச்சு. ஆனா இந்த குழந்தைனால போக முடியல. ஃபர்ஸ்ட் கலையிலேயே தூங்கிடுது. இந்த குழந்தைய தொலைச்ச அப்பா அம்மா எல்லா பக்கம் தேடி போலீஸ் கிட்ட எல்லாம் கேட்டு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. சரி நம்ம ஒரு ஹோட்டல்ல ஸ்டே பண்ணி அடுத்த நாள் நம்ம குழந்தைய மறுபடியும் தேடி பார்ப்போம் அப்படின்னு ஹோட்டல்ல ஸ்டே பண்ணிட்டு எப்படியோ அந்த குழந்தை இருக்க இடத்த கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. இந்த குழந்தைய பாத்திருக்கியா, ரெக்கையெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா மேலதான் இருக்கு அப்படின்னு இவங்களும் தேடி போறாங்க. ஆனா அடுத்த நிமிஷமே ஜூட் விட்டுட்டனே அப்படின்னு பறந்து ஓடிடுது. மறுபடியும் மறுபடியும் நம்மளை விட்டு ஓடிட்டாளா அப்படின்னு ஃபீலிங்கா உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவ எங்க போயிருப்பான்னு எனக்கு தெரியும், நான் வேணா உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு ஊர் ஊரா சுத்துது. ஆனா இந்த பிள்ளைய பாத்துக்கிறதே ஒரு பெரிய வேலையா இருக்கு இவங்களுக்கு. ஒரு வழியா அந்த குழந்தை மாதிரி இருக்க பறவை பறந்து போய் ஒரு சர்ச்சில் போய் முட்டிக்குது. எல்லாரும் பாக்குறாங்க, தினுசா என்னது இது, இந்த பறவைக்கு ஏதோ ரெக்கையெல்லாம் இருக்கு, வேற மாதிரி இருக்கு அப்படின்னு ஃபயர்மேனுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அந்த ஃபயர்மேன் போய் பறவையை பிடிக்க போறதுக்குள்ள டபக்குன்னு அது பறந்து போயிடுது. ஐயோ இனி அப்படி பறந்து போயிடுச்சு அப்படின்ட்டு அவங்க கீழே வந்துடுறாங்க. இந்த போலீஸ் வந்து சொல்லிடுறாங்க அது ஏதோ கழுகு தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்றாங்க. ஆனா இது பறந்து போனது தெரியாம இது நியூஸ்ல எல்லாம் வெளியிட்டுறாங்க. அந்த குழந்தைய தேடிட்டு இருக்க அந்த அப்பா அம்மா பாத்துறாங்க. ஐயோ நம்ம குழந்தைக்கு என்ன ஆச்சு, அப்படியே அதை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு அந்த ஃபயர்மேன் கிட்டேயே போய் கேக்குறாங்க. இது என் குழந்தை, ப்ளீஸ் தேடி கொடுங்க அப்படின்னு. அந்த ஃபயர்மேன் இந்த குழந்தை இந்த அப்பா அம்மா அப்படின்னு எல்லாரும் தேடி அந்த பறக்கிற குழந்தைய கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வழியா அந்த குட்டி பொண்ணு உங்களுக்கு நான் கண்டுபிடிச்சு தருவேன் அப்படின்னு வந்துச்சு இல்லையா, அந்த பொண்ணு பெட்டுக்கடியிலேயே அந்த பறக்கிற பறவை படுத்து கிடக்கு. இதை அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லணும்டா அப்படின்னு அவங்கள காலையில கூப்பிட்டு வந்து காமிக்கிறாங்க.
மறுபடியும் அந்த பறவை பறந்து போயிடுது. சரி வாங்க அவளை போய் தேடுவோம், அவ சவுத் சைடு தான் போயிருப்பா அப்படின்னு அந்த ஃபயர்மேனு இந்த குழந்தையோட அப்பா எல்லாம் தேடி போயிட்டே இருக்காங்க. ரெஸ்டே இல்லாம தேடிட்டு இருக்காங்க. அந்த ஃபயர்மேனு ஒரு வழியா அந்த குழந்தைய கண்டுபிடிச்சிடறாங்க. அந்த குழந்தையோட ரெக்கையில புண்ணு மாதிரி ஆயிருக்கு. உடனே அந்த காயத்துக்கு கொஞ்சம் மருந்து போட்டு விட்டு பறக்க வச்சிடறாங்க. சந்தோஷமா பறக்குது. இதை வந்து அந்த குழந்தையோட அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க. அந்த குழந்தைக்கு பறக்க தான் பிடிச்சிருக்கு, நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனா இந்த குழந்தையோட அப்பா அம்மா இல்ல இல்ல எனக்கு அந்த குழந்தை கண்டிப்பா வேணும் அப்படின்னு தேடி போறாங்க. ஆனா அது ஆகாயத்துல பறந்துட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம கூட இருக்கிறத விட அவ அங்கதான் சந்தோஷமா இருக்கா, விட்டுறலாமா அப்படின்ட்டு பார்த்து ரசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு கீழே விழுந்துருது. ஐயோ நம்ம குழந்தைக்கு என்னாச்சு அப்படின்னு எப்படியோ காப்பாத்தி மறுபடியும் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஜாலியா பார்ட்டியெல்லாம் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா மறுபடியும் அந்த குழந்தை பறக்க தான் ட்ரை பண்ணுது. சரி நம்ம குழந்தைக்கு பறக்கிறது தான் பிடிச்சிருக்கு, நாம ஏன் நம்ம சுயநலத்துக்காக அதை வாழ விடாம பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அதை எங்கிருந்து கூட்டிட்டு வந்தாங்களோ அங்கேயே ஒரு குட் பை கிஸ் கொடுத்து அப்படியே அனுப்பிச்சு விட்றாங்க. அது சந்தோஷமா மறுபடியும் பறந்துட்டு இருக்கு. உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு பறக்கிற குழந்தை கிடைச்சதுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மேலும் நெக்ஸ்ட் சந்திப்போம். டாடா, பை.